Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் டேஸ்டியான பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பாவக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வெந்தயம் பொரிய விடுங்க. அது கூட ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி அந்த வெங்காயத்தையும் நல்லா ஆட் பண்ணி வதக்கி எடுத்துக்கோங்க. அது கூட 2 பெரிய தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இது கூட ஒரு 5-6 பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு அதையும் தட்டி சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் 2 பாவக்காய் எடுத்து அதை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதையும் அது கூட ஆட் பண்ணி நல்லா பாவக்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த பாவக்காய் புளிக்குழம்புக்கு பாவக்காய் நல்லா வதங்கினா தான் நமக்கு குழம்பு நல்லாயிருக்கும், கசப்பு தன்மையும் ரொம்ப இருக்காது. கொஞ்சமாக இது கூட உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பாவக்காயோட நிறம் மாறுற அளவுக்கு நாம் வதக்கணும். இப்போ பாருங்கள், அதோட கலர் மாறிடுச்சு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணி இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவையும் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது நமக்கு குழம்புக்கு அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. ஹெல்த் கான்சியஸாக சமைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல டிப்பு, கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ குழம்புக்கு தேவையான நாம் புளி ரெடி பண்ணி புளி கரைசல் ரெடி பண்ணிடலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையும் நல்லா கரைச்சி இந்த மசாலாலாம் வெந்துருச்சு பாருங்கள். இந்த இதில் நாம் புளி கரைசலையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்பு நல்லா மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ தண்ணி புளிக்கரைசல் எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா குழம்பு கொதித்து அதோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.